நீட்டி நோட அடக்கி சரி அந்த மக்கி கொடத்தே எஸ் தாத்த குரூவந்த സോ ചരികൾക്കു മാത് ഗുൾ ഗുളഗുൾ ഗുളകു അന്നിപ്പിന്നെ நோடத்த நோடோதஜ்ஜ குத்தங்க குத்த நோட அல்லா நம் தங்கி ஒளங்க எதித் பாங்க எத எல்லாரும் ஏன அன்னது நோட குட்டோது கஜ குத்தான குட்டத்தி ஆஹ் யார ஏன அதுக்கேனப்பா அதுக்கேன் அப்புறம் மத்தமா இக்கி சனமார இல்ல ஏன ஏந்த குழித்த ஆஹ் நுங்கத்திரி அந்த அக்கோக்கோன ஏனோ கஷ்வி ஜாகுத்தவ அந்தவாக்கி குத்துவருவா அக்க இல்ல குத்துவ அந்த கையாடங்கி அத்த இ ஜங்க கையாடசி தித்தி ஜுட்லாந்தீட்டா கையாடி ஆமே இந்த மாதாடே மாதாத்தானி மாதாடே மாதாத்தானி நாட்டமக்க <laughs> நான் எதுபி தான் யினி இது ஏனது அந்த மசியர் துவா ஏன் மாத்தி பான இன் தங்கி கட்டுகொண்டு ஏன் பான்கூட்டாடில நோட அவட்டி அதுபிண்டாக்கி அந்தானே நோட நம்ம இண்டி ஏன்மா பிரமாதமா வசோனா ஏலவா ஏன் மாலிவா ஹய் ஏக்கா சரி அய்ய வா சரி இன்ன கூட்டாங்க சரி அய்வா சரி அய்யா இத்த குண்டி மாடி குத்த ஏன் அட் காசி வீத்தவா சக்கரே ஏனாக்கி முக்கித்தேன் நம்ம ஆட்டி முறி ஆகத்தங்க ஆகத்தான் தானே சேர்ந்தீனா அல இீனா இதுனாங்க கிணங்கோத மத்தூர் தூடி கடி உடுவ நம்னீராட்டி குழு குழுவீரா ஏ கோழி கவராக்கவ இல ஏடக்கி கோழி அவ் ஆடக் கல நீந்தோடு மாராய ஒழி ஒட பரோதாக உங்குஷி அந்த ஆ మొట్టమర్కత మన చిరు ఇక అయ్యేని కట్స్ల కట్స్లా శంకరీ నా హుడిలివరి ఆగింద ఏతి అడ్కశీ అంతేన్ నోడ అది ఏడు అదే అయ్యర్గి తుమ్ చిరుగ్ తుమ్కొద చప్పల్ హాక చప్పల్ అల్ రాడ అయ్యగ జగ మాత్మంత మాత్వ అయ్యిట్ బి తగల చప్పల్ ഏൻ മലിവട്ടിംഗ് ആ ചലിക്ക

ஆக்கி இல்ல பரா சீ சீடி ஊடி ஊருக்கு மெரவணா நான் ஏன்பா நீ முதுக்கிட்டு தெனியாக ஏட்ட ஏட்டில் நோடு தெளிவா கூதுல தான் எதுக்கு அண்ணா விசாரமா அல்லா இஷ்ட மனைக்கு அல்ல கேல அந்த யோச்சனை தெளிக பூத்தி மனி உக்கி ஜனிங் ஒன்று பாய்கி ஆக்கி கேட்ட ஜுன ஜு ஜை ஆகிணா கருது குந்தர்சி கால்க பாலி அருஷ்ணா உள் எண்ணித்தி ஒட்டை சாடி குட் குர்செழ்த்த ஏனில் ஏனா எவரா நடுசாக்கி கலாத்தி ஆஹ் பாபா முதுக்கு கண்ணாக மண்ண தும் துன்பி ஏன்னா எவரா நடுசாணிக்க ആ മുക് നോക്കീട്ട് ആ ഹനാബി ആക്കിവാണി കി എല്ല ഈവ ഇവക്കിച്ച് ആ ചലശി ഉത്ത மத்த வந்து நோட நடுவ சுத்தி கடன சுத்தி ஏன பாண்ட குண்ட குண்டி சோரக்கா குண்டாக்கி கால அந்த தோர்சன்வயா நீன சிடுக்கண்ட்லி கால எட்கல கஷ்டி மனித அந்த கண்டிப்பா ஜோ மாட்வ இவா ஜேக்க மத்தால முந்த மா சீட் மணல் தந்த அங்கி அவவே கூடே அந்த படம்பிர் தோட அவ்வா ஆஹ் தந்தாய்வாரு அந்த கேலில ஆஹ் சொலோ கெட்டி மாதிரி ஒன் நாக்கை சீட்டா குடி அய்வா பித் வந்தி ஹிங்க எடுவீத ஏன் அய்வா நீன்தீவ்வாய்வா ஜெயக்க ஏன்பே இவா நன் கண்ட நோட்தி ஆ எல்லாம் ரீ ஒல்கா பலக்கோ சுள் கலி ஆகி ஜு ஜு ஜையி நின முந்த் மாட்டி அந்த மாடி குடே வீட்டு தந்து நின ப்ளேட்டாக்கி இதனா நான் நம்பக்கைய ஏன் பால்சி குழிக்கு அக்கே ஆதுக்க நம்பே விடுத்தாண்ண பாப்பா ஏன் மட்கப்பா இன் திதாது ங்க <laughs> <laughs> கல்ல கல்லவ் ஆ பஜாரி கல்லம நீன் எத்தெபி ஹாக்க மாறாவ்த்தி நான் இன்ன தென்காலே ஆனா கித்த பீஜி அவர மறக்கி கண்டித்தினி கண்டித்தீனி கண்டி அத ரேர் ஆய்ல அதே தூடா தூடு பார்க்கம் கிசக்கண்ணன்பிட்லே பாப்பா அது முதுக்க ஜல்சோசலே சத்தே நீந்த புத்தி ಮಾಡ್ತನ್ ಮಾಡತನೆ ಕಣ್ಣ ಹಿಡೀತೇನೆ ಏನನ್ನೋದೆ ಕಣ್ಣ ಹಿಡೀತೇನೆ ಅರೆ ಬಂದೆ ಮಣಜ ಅಪ್ಪ ನೀನೇ ಜಬರ್ಸಿ ಕೇಳಾದೆ ಗೊತ್ತಿರಾ ನಿನಗೆ ಆಕೆ ಏನನ್ನ ಸುಳ್ಳಂದ ಸೊಟ್ಟಂದ ಹೇಳಿಲ್ಲ ಅಂದ್ರೆ ಗೊತ್ತಕತ್ತಡಿ ನಿನಗೆ ಈಗ ಗೊತ್ತಾಗಂಗಿಲ್ಲ ಮುಂದೆ ಮುಂದೆ ಏನಾದ್ರೂ ಮಾಡಿ ಕೈ ಕೊಟ್ಟ ಅಂತ ಅಂದ್ರೆ ಕೂತ್ಕೋಂತೆ ಹಂಗ್ಯಾಕ್ ಮಾಡ್ತಾರವಾ ಕಲ್ಲವಾ ಆ ಹಂಗಿಲ್ಲದೆ ಏಕೆ ಇವರ ಗೊರಕ ಕರ್ಮನಿಗೆ ಹೋಗಿದ್ಲಂತala ಅんな ಹೇಳಿದ್ಲಲೆ ಆ ಯಾ ಗೊರಕ ಕರ್ಮನಿಗೆ ಹೋಗಿದ್ಲ ಏನ ದೇವರ ಪರಮಾತ್ಮನಿಗೆ ಗೊತ್ತೇ சத்தியத்தின்